ஹாய் ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ அதை பற்றி பார்க்க போகிறோம்டா. இப்போ fortune telling princess மான்கோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். வாய்க்கு முன்னாடி எபிசோட்லாம் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாருக்கும் புதுசாக வந்திருந்தீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டுக்கொள்ளுங்க. அப்பா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டிக்கிட்டு இருக்கீங்க. வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும்னு நினைக்கிறேன். ஏன்டா டைம் இல்லை, நீங்கள் வீடியோ போடுங்க ப்ரோ போடுங்க ப்ரோன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதில் அவசரமாக குந்திக்கிட்டு எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வேலையை விட்டு போட்டு. ஏங்கடா நம்ம fortune telling princess மான்கோட 100 சாப்டரையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதுவரையிலே நம்ம 100 சாப்டருக்கு கம்ப்ளீட் பண்ணதே பெரிய சந்தோஷமாக இருக்குது எனக்கு. மற்ற சாப்டரும் இதுக்கு மீதி கிடக்கு மிச்ச சாப்டர்லாம் அதையும் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணுறோம். எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணணும்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க இருக்கி. நீங்கள் லைக் ஒன்று தட்டி விட்ருங்க வீடியோக்கு. பாப்பேன் எத்தனை லைக் போகுதுன்னு இந்த வீடியோ. பலவல கொலவலன்ட்டு பேசிக்காமல் வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயின் வந்து டீஸ் பண்ணிட்டு இருந்திப்பா. நம்மளோட ரவியை தான் போட்டு டீஸ் பண்ணிட்டு இருப்பா. என்ன டீஸ் பண்ணி வெறுப்பேற்றிக்கிட்டு நம்ம ஹீரோயின் அதில் சந்தோஷப்பட்டு இருந்திப்பா. அவன் வள வள வளன்னு கத்திக்கிட்டே இருப்பான். அவன் ஆ ஓன்னு கம்மலியா அவனை என்ன பண்ணுறேன் பார், வா இங்கே அவனை என்ன செய்கிறேன்னு பார் அங்கே வந்து அப்படின்ன மாதிரிலாம் கத்திட்டு இருப்பான். அவனை கத்துறதை பார்த்தா நம்ம ஹீரோனுக்கு சிரிப்பாக தான் இருந்துச்சு. நம்ம ஹீரோயின் சிரிச்சிட்டு அங்கே ஒரு ஆள் வரு பார்த்தா நம்மளோட டியூக் தான். டியூக் வந்து ஒரு மாதிரி கவலையான ஃபேஸை வச்சுக்கிட்டு நம்ம ஹீரோயின்ட்ட விசாரிச்சு இப்போ நலம் விசாரிச்சு இப்போ அப்போ நம்ம ஹீரோயின் நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க கோலில் கட் பண்ணிப்பாங்க. அவங்க ஹாக்கிட்டு இருந்ததை கட் பண்ணது அப்புறம் நம்ம ஹீரோயின் பெருமூச்சு விட்டிப்பா. எங்க நம்ம ஹீரோயின் நம்மளோட எக்ஸ்ட்ரா சந்திக்க விஷயத்தெல்லாம் மறைச்சிப்பா. நம்ம ஹீரோயின்ட்ட பயாலஜிக்கல் ஃபாதரை நான் சந்திச்சிட்டேன்றதை நம்மளோட அங்கே டியூக் ஃபேமிலிக்கிட்டே இருந்து மறைச்சிப்பா. நம்ம ஹீரோயின் சொல்லிக்க மாட்டா. அதை பற்றி நம்ம ஹீரோயின் நினச்சிப்பிட்டு இப்போதைக்கு நம்ம செல்ல தேவையில்ல, அதை போகிற போக்கில் போவோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் விட்ருவா. அப்போ நம்ம ஹீரோயின் தேடி நம்ம நின்று டிஜேக்கில் ஏதோ ஒரு குரல் கமலியா கமலியான்னு கூட கமலியாண்டு கீசி கத்திவிட்டா ஒரு ஆள். ஆண்டு பார்த்தா நம்மளோட ஆர்சியன் தான் கத்திக்கிட்டு இருக்காங்க அங்கேருந்து. கமலியா நீ நல்லா இருக்கியா, என்ன நடந்த உங்கள்கிட்ட உன்னோட ட்ரிங்க் எங்கே அதில் மாட்டி விட்டேனே நான் உன்னை நெக்லஸுக்கு என்ன ஆச்சு, அது ஏன் உடஞ்சிக்கு, ஏதாச்சும் ஆபத்துலையா இருந்தா நீ அப்படின்ட்டு 1000 கேள்வியை கேட்குறான் ஒரு நொடியில் நம்ம ஹீரோயினை பேச விடாமல். அப்போ நம்ம ஹீரோயின் காதை பொத்திக்கிட்டு இருக்கியா, எப்பா தாங்க முடியலப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் காதை பொத்திக்கிட்டு காத்திட்டு இருக்கியா. கொஞ்சம் வாயை மூடு, நாங்கள் ஒரு ஒரு கேள்வியாக உனக்கு அழகாக பதில் சொல்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா. அவங்க விட்ற மாதிரி இருந்தா இல்லை, உன்னோட ஃபேஸை பார்த்தாலே உனக்கு ஏதோ நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின்ட்ட சொல்ல நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஆமாம்ப்பா அது ஒரு சின்ன ஒரு அட்டாக் ஒன்று நடந்து விட்டாங்க, அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்ல, எனக்கு ஒன்றும் ஆகல. ஆர்சின்னு ஒரு மாதிரி கட்டும் ஃபேஸை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கோவமாக பார்த்துட்டு அவனால என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ற மாதிரி கட்டும் கோத்துல என் கம்மலியாக்கு மேலேடா கை வச்சிங்க அப்படின்ற மாதிரி ஆர்சியன் கோத்துலேயே நின்று பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருப்பா, ஆர்சியன் என்னப்பா நீங்கள் வர்றதுக்கு பிளான் போடுறியோ அப்படின்னு கேட்கல. ஆர்சியன் சொல்லுவான், ஆமாம் நான் அங்கே வந்து என்ன செய்கிறேன் பாரு அவனால டைக்கில். நம்ம ஹீரோயின் சொல்லுவா, இங்கே வரதுக்கு வழியெல்லாம் இல்லை, அது தெரியுமா ஃபஸ்ட் டைக்கில் அவனுக்கு ஷாக்காக இருக்குங்க. அது நம்ம ஹீரோயின் இப்படியெல்லாம் செல்லுவான் ஆள் எதிர்பார்க்கல, ஆள் உறங்கி கொண்டேட்டா இருப்பா, என்ன பதில் சொல்லுன்னு தெரியாமல் நம்ம ஹீரோயின் கிண்டல் பண்ணிட்டு இருப்பா. ஆமாம் அவர் இப்போ வரப்போறாரு இங்கே அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கேட்கல. நம்ம ஆர்சியன் சொல்லுவான், ஏ அவனுல என்ன பண்ணுறேன் பாரு அவனுல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான் அவன். நீ என்ன சொன்னாலும் சரின்டேக்கல. நம்ம ஹீரோயின் thank you ஆர்சியன் அப்படின்ற மாதிரி சொல்லுவா. ஆர்சியனுக்கு அதை கேட்டோன்னே ஒரு மாதிரி அமைதியாயிருவாங்க. ஆள் அசையாமல் நின்று பார்த்துட்டு இருப்பான் நம்ம ஹீரோயினை வரிக்கி வரிக்கி. அப்போ நம்ம ஹீரோயின் கேட்பா, என்னப்பா அப்போ உனக்கு கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் வேணுமா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு யோசித்துக்கிட்டு இருப்பா.
இவன்கிட்ட பதில் செல்லுவோமா என்ன செய்வோம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பாட்டு படிக்கிட்டு இப்போ ராகத்தை. அப்போ ஆர்சியன் அமைதியாக நின்றுட்டு இப்போ அவ்வளோ நேரம் பலவல கொலவலன்னு கத்திட்டு இருந்தவன் நம்ம ஹீரோயின் தைக்கின்னு சென்னோட ஒரு வார்த்தையை கேட்டுட்டு அமைதியாயிருவான் பொடியே. அப்போ நம்ம ஹீரோயின் அதை பார்த்துப்புட்டு இந்த பயலுக்கு உலகம் அதுக்கு அங்கே ஏலா என்னால அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் விட்டுருவோம். அப்போ ஒரு இதை காட்டிட்டாங்க, கட் பண்ண ஒரு அண்டர் கிரவுண்ட் பிரச்சனை தான் காட்டிட்டாங்க. அங்கே ஏதோ ஒரு இருட்டுக்குள்ளே யாரோ ஒருத்தனை போட்டு அடிக்கிறான், அவன் கத்துறான் வாயேல, அவனுக்கு வாய் விட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க ஏலாம. யாண்டு பார்த்தா நம்மளோட பட்லர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி பண்ணுற கதை இன்றைக்கு முடிஞ்சு அப்படின்ன மாதிரி பட்லர் ஃபேஸை வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கார். என்ன நடக்குன்னு பார்த்தா எக்ஸ்ட்ரா வந்து அவனை போட்டு டார்ச்சர் மேலே டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கார். உன்னை யார் அனுப்பினீங்க அப்படின்ன மாதிரி கேட்கல. அவன் சொல்கிறான், சத்தியமாக தெரியாது, என்னைய விட்டுறியா, என்னைய கொண்டாலும் கொன்றுவியா, என்னை எப்படி டார்ச்சர் பண்ணாத அப்படின்ன மாதிரி சொல்லிட்டீங்க. அப்போ எக்ஸ்ட்ரா சொல்லுவார், நான் உன்னைய கொல்லணுமா, அதுதானே நீ எதிர்பார்க்குற அப்படின்னு போட்டு அடுத்த இதை எடுக்கிறார். டார்ச்சர் பண்ணுற சாமான் எடுத்து திரும்ப ஆளை போட்டு அவனை சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சு அவன் கத்துறான், என்னைய கொன்று என்னை கொன்று எனக்கு ஒன்றும் தெரியும், அவன் கூலி வேலை பார்க்குற ஆள் தாங்கம்மா, நான் என்னைய கொன்றியா அப்படின்ற மாதிரி அவன் எவ்வளோ சொல்லி பார்ப்பான். எக்ஸ்ட்ரா கடும் கோத்துட்டு இருப்பார். நீங்கள்லாம் யாருடா, நீங்கள்லாம் கமலியா மேலே கை வச்ச வந்துருக்கீங்க, அவன் எனக்கு எவ்வளோ முக்கியம்னு தெரியுமா அப்படின்ன மாதிரி அவன் கட்டும் கோவத்துலேயே பார்ப்பான். உன்னைய கொல்லத்தானே சொன்ன, அப்போ பாரு உன்னைய கொல்றேன் அப்படின்ன மாதிரி அவன்ற கதை சோழி முடிஞ்சு. அப்போ எக்ஸ்ட்ரா அவன்ற கையை பார்க்குறாரு, இந்த கான் கில்ட்டு இருக்கே அவனால் சும்மாவே விட மாட்டேனா அப்படின்ன மாதிரி எக்ஸ்ட்ரா பார்த்துக்கல. பட்லர் சொல்கிறார், அப்படியா சரி சரி அப்படின்ன மாதிரி பேட் மூடில் இருக்கீங்க போல் அப்படின்ன மாதிரி கேட்கல. சரி அங்கே எக்ஸ்ட்ரா அவர் அவன்ற தலையெல்லாம் துண்டாகி எடுத்துருவார். நம்மளோட பட்லர் பார்த்துக்கிட்டு இப்போ இருந்தாலே எவ்வளோ கோவப்படுறார் ஒரு ஆளுக்காக வேண்டி அப்படின்ன மாதிரி சொல்லி டீச்சர் இன்றைக்கு தான் இப்படி கோவப்பட்டு பார்க்குறேன் இந்த ஆள் அப்படின்ன மாதிரி நம்மளோட பட்லர் சொல்லி டீச்சர். கட் பண்ணால் நம்மளோட ஃபெபிள் எம்எல்லாம் நம்மளோட லுட்வில்லாம் படை இதெல்லாம் சேர்ந்து நம்ம ஹீரோயின் அட்டாக் பண்ண விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்துருச்சு. அதில் நம்மளோட ஹீரோயின்ற ஃபேமிலியிலேருந்து நம்ம அவங்க ஹீரோயின் அட்டாக் பண்ணோன்னா தேடிக்கிட்டு இருக்கி. நம்மளோட பிரின்ஸ் இருக்கார், அவரும் தேடிக்கிட்டு இருக்கார். அவங்க ஒரு பக்கம் உண்டு பேக்ரவுண்ட் வாய்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்டா பிரின்ஸ் வந்து நம்ம ஹீரோயினுக்கு உதவி செய்கிறதுக்காக நம்ம ஹீரோயினை என்னோட வந்தவளை அட்டாக் பண்ணிட்டீங்க, இந்த கான்கில்ட்ட என்ன செய்கிறேன்னு பிரின்ஸ் கடும் கோவத்தில் இருப்பான். அந்த கில்ட்டில் உள்ள அவ்வளோ பேரையும் கொல்லணும் அப்படின்ன மாதிரி வெறியாவே இருப்பான் அவள் எல்லாரும். அப்போ பார்த்தா அந்த கில்ட்டில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருப்பான் திடீர்னு மாதிரி. அப்போ யாரோ வார மாதிரி இருந்துச்சுங்க, யார் நீ யார் நீ இங்கே எங்கே வந்த அப்படின்ன மாதிரி அவனுக்கு கேட்டுக்கிட்டு இருப்பான். அப்போ அவன் எந்த பதிலும் சொல்கிற மாதிரி இல்லை. அவன் கிட்ட வராங்க, வர வர அவனுக்கு பயம்பரு, யாரா நீ அப்படின்ட்டு கிட்ட போனால் தலை தெரிஞ்சு அவன்ற ஒரே வெட்டு, எவனோ ஒருத்தன் வந்து அவனோட தலையெல்லாம் வெட்டுவான். வெட்டி எறிஞ்சிட்டு இருப்பான் சும்மா மாசா வெட்டி எறிவான், தாறுமாறா வெட்டு அங்கே உள்ள எல்லாரையும் கொண்டு விட்டுருவான். கொண்டு போட்டு செல்லுவான். கமலியா மேலே கை வச்ச ஒருத்தனை உசிரோட விட மாட்டேன் அப்படின்ன மாதிரி அவன் ஒரு மாதிரி மிரட்டலாக செல்லுவான். கட் பண்ணால் ஒருத்தனை காட்டிட்டுச்சாங்க, பாஸ் பாஸ் ஒரு பிரச்சனை ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அவர் சொல்லிட்டு இருப்பார், என்ன பிரச்சனைடா என்ன பிரச்சனை, முக்கியமானதாக இருந்தால் மட்டும் சொல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. அந்த கான்கில்ட்டில் இருந்தவன் நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டான், அவங்களாம் கண்டுபிடிக்கிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டான். இல்லை உள்ள நம்மளோட அனுப்பின ஆட்கள்லாம் யாரோ கொண்டுட்டோல், அந்த கமலியா கொல்ற பிளான்லாம் பேஸ்ட் ஆகிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அவன் கத்துறான், அந்த கான்கில்ட்டில் உள்ளவனை நம்பினதுக்கு தரமாக செஞ்சு விட்டான், நம்மளே செஞ்சிட்டான்ல அப்படின்ற மாதிரி அவன் கட்டும் கோதில் கத்திட்டு இருப்பான்.
பொம்பளை இருக்கா, அவள் பிஸ்னஸில் என்னைய எதிர்த்துக்கிட்டே இருக்கா, அவளோட அந்த எல்லா பொருளையும் நாசமாக்கணும் நான் அப்படின்ன மாதிரி இன்னொரு ஆள் அரேஞ்ச் பண்ணு டக்குன்னு அவளோட சோழியை முடிச்சாகணும் நான் அப்படின்ட்டு அவன் சொல்லிட்டு இருக்கான். அந்த மெய்டாட்டம் உள்ளவன் அவங்க உங்களோட பேருங்க அதில் ஈடுபட்டுட்டு அவன் சரியான கட்டுப்பாயிருவான். எந்த பேர் என்னத்துக்கு இதில் வந்திக்க அப்படின்ன மாதிரி சொல்லிக்கல, அவனை அனுப்பின அசாசின் இல்லை உங்களுக்கே துரோகம் பண்ணிட்டான் அவளை அப்படின்ன மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ எந்த பேர் வேறு தெரிய வந்துட்டு நான் இப்போ எங்கே போய் பதுங்கிறேன்னு எனக்கு தெரியாது. அதுக்கடையிலே அந்த கமலியாக நான் கொண்டே ஆகணும். டச்சே என்ன நடக்குது இங்கே, இப்படி நடக்குதுன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த கமலியாவுக்கு பின்னால் ஓலோ அந்த எம்பையர்ல இருந்தெல்லாம் தேடுறாங்களா என்னைய அப்படின்ன மாதிரி அவன் கட்டும் கோவமாவான். பொம்பளைக்கு இவ்வளோ பெரிய பேக்ரவுண்டாக இருக்கு அப்படின்ன மாதிரி அவன் கமலியா நினைச்சி பார்ப்பான். அவன் கமலியா கொல்லணும்னு திட்டம் போட்டு இருப்பாங்க. அந்த அவன் ஹீரோயின் வச்சு இப்போ அந்த சுரங்கம் நம்மளை லிவலியன்ட்டெல்லாம் இருந்து எடுத்து இப்போ அந்த சுரங்கம் அதில் இருந்தெல்லாம் நம்ம ஹீரோயின் சரியாக சம்பாதிக்க அந்த சம்பாதிக்கிறதால ஓனுக்கு கண்ணு பட்டுச்சு. இந்த பொம்பளை எப்படின்னாலும் முடிச்சே ஆகணுன்ற வெறியில் இருந்துச்சான் அவன். அதான் அவன் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான். இவக்கு பின்னால் இவ்வளோ பெரிய ஆட்கள் நரிப்பான்ட்டு தெரிஞ்சிருந்தா நான் கை வச்சே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஆள் இப்போ பயந்துக்கிட்டு அதை பற்றி யோசித்துக்கிட்டு இருப்பான். ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கலே அங்கே நினச்சி பார்ப்பான். அந்த கான்கில்கிட்ட நான் வந்து ஒப்பந்தம் ஒன்று போட்டிருந்தேன், அதையும் மீறி அவங்கள என் பேரை லீக் ஆக்கிட்டான், அவங்கள சும்மாவே விட போகிறான் அப்படின்ன மாதிரி அவன் கட்டும் கோவத்தில் என்ன பண்ணுறப்ப அப்படின்ன மாதிரி தலையை பிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் ஒன்றும் செஞ்சுக்கல அப்படின்ட்டு. அப்போ திடீர்னு மாதிரி அவனுக்கு ஏதோ பயங்கர மிஸ்டேக் ஆகிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா கமலியா கொல்லப்பட்ட பிளானும் பெஸ்ட் ஆகிட்டு மற இவரை நம்மளோட சொர்பல் ஃபேமிலியிலேருந்து லுவிலியன் ஃபேமிலியிலேருந்து எல்லா ஃபேமிலியாலையும் தேடப்படுறார் குற்றவாளியாக. மரா எம்பையர்லேருந்து இவரை தேட ஆட்கள் வந்துருச்சு. அதை பற்றி கேள்விப்பட்டோடனே அவனுக்கு சரியாக பயமாயிருச்சு. என்ன செய்கிற நாங்கள் போட்டு அந்த பட்லர்ட்டு சொல்லுவார், இதுலேருந்து தப்பிக்க எனக்கு வழியே இல்லை, நாங்கள் அழகாக உயிரோட வாழணும்டா நான் பதுங்குறதுக்கு இடம் ஒன்று தேவைப்படுது, உடனே வேலையை பார் அப்படின்ன மாதிரி அந்த பட்லர்கிட்ட சொல்லி அனுப்புவான். அவன் நான் ஒளிஞ்சிக்கிறதுக்கு ஒரு இடத்த ஒன்று பார், டக்குன்னு எவ்வளோ நேரத்தில் என்னால் தாக்கு பிடிக்கலன்னு தெரியா, எம்பேர்லேருந்து ஆட்கள் வந்தாங்கன்னா என் கதை முடிஞ்சு அவ்வளோ அப்படின்ன மாதிரி அவன் கோத்தில் கத்திட்டு இருப்பான். பட்லர் சொல்லுவான், என்ன ஒரு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கார் அப்படின்ன மாதிரி பட்லர் பதறி போய்த்துருவான். அப்போ அவர் சொல்லிட்டு இருப்பார், நான் இப்போ இங்கே உடனே இந்த இடத்த விட்டெல்லாம் கிளம்பி ஆகணும், ஏன்டா இது பெரிய பிரச்சனை ஆகிட்டு பொம்பளைக்கு மேலே நான் கை வச்சது எனக்கே பேக் ஃபயராக வந்து ஆகுன்னு நான் நினைச்சி கூடி பார்க்கல அப்படின்ன மாதிரி அவன் கட்டு மன உடைச்சலுக்கு ஆளாயிருவான். ஏன்னா நம்ம ஹீரோயினை கொல்றதுக்கு பிளான் போட்டதே இந்த ஆள் தான். நம்ம ஹீரோயின் எப்படினாலும் கொண்டு போட்டு அந்த கெல்ட்டில் எல்லாத்தையும் ஆட்டையே போடுவோம் நம்ம வந்து பிளான் போட்டிருக்காங்க. அது அவருக்கே பேக் ஃபயர் ஆகிட்டு அப்போ அவன் கத்திட்டு கேட்கல தலையில் கை வச்சு யோசித்துக்கிட்டு இருப்பான். இப்போ நான் அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரதுக்கு என்னன்னா நான் முடிவெடுப்பேன் அப்படின்ன மாதிரி அவன் யோசிச்சுக்கல. அங்கே யாரோ வந்தேட்ட இருக்கு, ஆள் பயந்துருவான், யார் அது அப்படின்ன மாதிரி. யாருன்னு பார்த்தா அந்த கான்கிரீட்லேருந்து ஒருத்தன் வந்திருப்பான். ஏய் உங்கள்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா ஒழுங்கா செய்ய மாட்டீங்களா, யார் நீ இப்போ வந்திருக்கிறே அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருப்பான். வந்தாலும் அசையமாக உசுமமும் அமைதியாக நின்றுக்கிட்டே இருக்கீங்க. அந்த ஆள் அவன் கிட்ட போவான், யார் நீ சொல்லுறியா அப்படின்னு கேட்கல ஸ்வாடு எடுப்பாங்க. அந்த ஆள் அவன் சரியான பயத்தில் உள்ளாயிருவான். அப்போ ரத்தம் தெரிஞ்சு அந்த இடம் ஃபுல்லாக கட் பண்ணால் அவனை தலையை ஒரு பாக்ஸுக்குள்ளே வச்சு ஒரு ஆள் பார்த்துக்கிட்டு இருக்கி. பாக்ஸை திறந்து பார்த்தா அந்த தலையை வச்சுட்டு பார்த்துட்டு ஆண்டு பார்த்தா நம்மளோட டியூக் தான் பார்த்துக்கிட்டு இருக்கார். அந்த தலையை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கார். இவன் தான் அப்போ நம்ம ஹீரோயினுக்கு பின்னால் இருந்தால் அதில் போட்டுருக்கி இவன் தான் அந்த மான்ஸ்டர் மைண்டுண்டு. அதை பார்த்தோன்னே அந்த பட்லர் ஹெட் அடிக்கார். இவரை கொண்டு யாரோ காலையில் நம்மளோட வாசலுக்கு முன்னால் கதவுக்கு முன்னால் எவனோ வச்சிருந்து விட்டு விட்டு பேசிக்காங்க.
அவனை கொண்டு அவனோட தலையை நம்மளை கதவுக்கு பின்னால் விட்டு விட்டு போய்த்திக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பார். அப்போ பட்லர் அப்படி சொன்னோன்னே நான் அவன் பார்ப்பாங்க, அவனை என் கையாலேயே கொல்லணுன்ட்டு இருந்தேன்னா எவன் கொண்டான் அவனை அப்படின்னு கான் கில்ட்டை நான் சும்மா விட மாட்டேன்ட்டு அந்த கில்ட்டரை பேருங்க அடிப்பாடுங்க. இந்த நாயை நான் தான் கொல்றதுக்கு இருந்தேங்க, எவனோ ஒருத்தன் கொண்டு கதவுக்கு முன்னால் வச்சுட்டு போனால் அவனோட பிளான்லாம் பெஸ்ட்டா அப்படின்ன மாதிரி அவன் கேட்டுட்டு இருப்பான். டியூக் என்ன பண்ணுறேன் பாரு, என் பொண்ணு மேலே கையை வச்சு துணிஞ்சிட்டான் அவன்லாம் சும்மாவே விட போகிறான் அப்படின்ன மாதிரி டியூக் ஒரு பக்கம் வெறியாகிக்கிட்டு இருப்பார். அவனெல்லாம் என் சொந்த கண்ணால் கையால் அந்த கான்கில்ட்டில் உள்ள அவ்வளோ பேரையும் நான் கொல்லணும் அப்படின்ன மாதிரி அவர் யோசித்துக்கிட்டு இருப்பார். அவருக்கு சரியாக இதாக இருந்துச்சு, என்ன நடந்தாலும் என் கையால் கொல்லுவேன் அவனை அப்படின்ன மாதிரி அவர் எழும்பியிருப்பார் அந்த இடத்த விட்டு. கமலியாக்கு மேலே கை வச்சா சும்மா இருப்பார் அமரா டியூக்கெலாம் அவ்வளோ பாசம் வச்சுக்கிறாள், சும்மா இருப்பார் கமலியா மேலே கை வச்சா. அதெல்லாம் அவர் அவ்வளோ வெறியாகிக்கிட்டு இருக்கார். அப்போ அவர் எழும்பிட்டு நடந்துட்டு போகிறாங்க, நடந்து போய்க்கிலே யோசித்துக்கிட்டு இருக்கார் கமலியா பற்றி. அப்போ பட்லர் பார்க்குறாரு, இவர் அந்த இவ்வளோ கோவப்பட்டுன்ட்டே தான் பார்க்குறேன் நம்மளோட டியூக் அப்படின்ன மாதிரி இவன் பார்த்துருக்கான். டியூக் இப்படியா கோப்படுற அந்த கான் கில்ட்டு நம்மளுக்கு தெரியாமல் காயின் நடத்திக்கான் பாரு அப்படின்ற மாதிரி பட்லர் யோசித்துட்டு இருக்கார். ஏண்டா அவர் ஒரு டார்க் கில்ட்ரு, அவரும் லீடர் அவர். அப்போ அவர் யோசிச்சுட்டு இருக்கார், நம்மளுக்கு தெரியாமல் அந்த கான்கள் ஓலோ வேலை பார்த்துட்டான் இவர் வேற யோசித்துக்கிட்டு இருக்கார். ஏண்டா அவர் ஒரு கில்ட் வச்சிருக்கார், அதுவும் அசாசின் மாதிரி தான், ஆனால் இவங்க வந்து தகவல் சேகரிப்பாங்க. அப்போ டியூக் வந்து யோசித்துக்கிட்டு இருக்கார் ஒரு ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டு, கமலியா இப்படி இவ்வளோ தூரத்தில் விட்டு பிரிஞ்சிருக்கிறே, எனக்கு கவலையாக தான் இருக்கு, அவக்கு மேலே எவனோ கையை வச்சு துணிஞ்சிட்டான், அவனை சும்மா விட போகிறானா அப்படின்ற மாதிரி யோசித்து போட்டு கமலியா அவள் லாஸ்ட் டைம் கதைச்சதுலேருந்து எனக்கு ஒரு மாயே இருக்குது, மனசில் ஏதோ உறுத்தின மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல பட்லர்ட்ட சொல்லுவார். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கமலியா நம்ம டக்குன்னு எங்கே சந்திக்கணும், என்ன அதுக்கு ஏற்பாடுலாம் பார் அப்படின்ற மாதிரி பட்லர்ட்ட சொல்லிடுவார். அது மட்டும் இல்லை, அந்த கான்கில்ட்டை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் உடனே சேகரிக்கப்பார், அந்த தகவல்லாம் எனக்கு உடனடியாக வேணும் இப்போவே அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். அப்போ பட்லரும் ஓகே சார் நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி புரிஞ்சிக்கிட்டு இப்படி போய்த்துருவார். அப்போ நம்மளோட டியூக் நின்று யோசித்துக்கிட்டு இருப்பார், கமலியா அவள் என்ன என்கிட்ட இருந்து மறைக்கிற ஏரியா, என்ன இருந்தாலும் எனக்கு தெரிய வரணும், அவள் என்னத்தை மறைக்கிறான்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளோட டியூக் சோகத்துக்குள்ளே இருவார். நினச்சி பார்த்துட்டு இருப்பார், ஏங்கண்ட உடம்பெல்லாம் ஒரு மாதிரி நடுங்க தொடங்கு அப்படின்ற மாதிரி அவர் யோசித்திருப்பார் கவலையிலே. ஏண்டா அவருக்கு சரியாக பயந்திருப்பார் கமலியாக்கு மேலே அட்டாக் நடந்துச்சுன்னு தெரிஞ்ச உடனே. அப்போ அந்த பயத்திலே அவர் பட்லர் நின்றுக்கிட்டு பின்னால் இருந்துட்டு பார்த்துட்டு இருப்பார், இவன் ஏன் இப்படி பயப்படுறாரு டியூக் அப்படின்ற மாதிரி. அப்போ டியூக் யோசித்துக்கிட்டு இருப்பார், கமலியா அவள் லாஸ்ட் டைம் நாங்கள் அவளோட வீடியோ கால் மாதிரி அதில் காய்ச்சிப்பாங்க. அப்போ அதில் காய்ச்சிக்கலே அவளோட எக்ஸ்ப்ரெஷனை பார்த்து டியூக் ஒரு மாதிரி நினைச்சிப்பா, அந்த எக்ஸ்ப்ரெஷன் அது எனக்கு பிடிக்கவே இல்லை, ஏண்டா அவள் ஏதோ என்கிட்ட இருந்து மறைச்சிரா, அவள் உண்மையான ஃபாதரை கண்டுபிடிச்சிட்டா ஏரியா அப்படின்ற மாதிரி நம்மளோட டியூக் பார்த்துக்கிட்டு இருக்க. ஏண்டா அவள் இன்னும் சாவலண்டு எனக்கே தெரியும், கமலியோட அம்மா என்கிட்ட சொல்லியிருக்கா அப்படின்ற மாதிரி டியூக் நினச்சிட்டு இருக்கார். ஏண்டா டியூக்குக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ நம்ம ஹீரோயின்ற எக்ஸ்ப்ரெஷனை காட்டுறாங்க, அதில் ஏதோ எனக்கு சந்தேகமாகவே இருக்கு அப்படின்ற மாதிரி டியூக் உழப்பிக்கிட்டு கிடக்கார் மனசை போட்டு. அதோட எபிசோட் முடியுது கைஸ். அடுத்த எபிசோடில் சந்திப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண தட்டி விட்ருங்க. அடுத்த எபிசோட் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ண பார்ப்போம்.